ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோழச்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு வக்கரகதியில் கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு ராகுகேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி 11 அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த இலையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்து இலையானால் ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத் கோலாப்பூர் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தேன் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸு ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐ ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்துவம் மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர ஆனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேத்து பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி வந்து லக்ன சந்தி இருக்கா உங்களுக்கு உண்டான என்ன முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறதுன்றத பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்றேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்மா நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து ராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம் தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தடையானால் அஞ்சாம் அதிபதியான சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேத்து குரு குரு மற்றும் சனி இதனுடைய மாற்றங்களை வச்சு வருஷ கிரகங்கள வருஷத்தை பற்றி சொல் சொல்ல போகிறோம் இந்த வருஷத்தில் மே பதினோரு தேதி வரலும் உண்டான பலனும் அதற்கு பிறகு ரெண்டாவது பாட்டு வந்து மே பதினொன்னுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரலும் இருக்கக்கூடிய விஷயமாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த சனி பகவானின் பயிற்சி இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வருது அதனால் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் இது வந்து ஒரு பெரிய ஏற்றம் இதனால் வந்து கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்கும் நாள் வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தில்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாவணத்தில் ராகு பகவான் மே மாதம் வரல முருகர் அதனால் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் உங்களுக்கு தடைகள் அப்படின்றது இருக்கவே இருக்காது தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் நிச்சயமான வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் துர்கிரகங்கள் இருந்தால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் போட்டித் தேர்வு அது எல்லாத்திலையுமே வந்து பார்த்து நிச்சயமான வெற்றி உங்களுக்கு வந்து சேரும் இதை தவிர பார்த்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அஞ்சாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்து அதாவது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து பதினொன்றாம் இடத்துலையும் போறார் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மூத்த சகோதர சகோதரிகளிலோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அதனால வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் லாபங்கள் அதிகமாக வரும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது ராசிக்கு பார்த்தாலேனால் ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலும் அஞ்சாம் இடத்தின் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு சனி மிகப்பெரிய யோகர் ஏன்னா ஒரு த்ரிகோண கேந்திரத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி இந்த சனி வந்து ஆட்சி பெற்று மூல திகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலயமாக பார்த்தன்னா எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போன்று உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையெனால் எட்டாம் இடத்துல குருவருகள் ஜ ஃபிப்ரவரியிலிருந்து ஏப்ரல் மாதம் அதாவது மே பதினோரு தேதி வரலும் வந்து எட்டாம் இடத்துல மறைந்திருக்கார் குரு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான போட்டிகளிலும் நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மே மாதத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு போயிடுறார் ஒன்பதாம் இடத்துல குரு போகக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கும் ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல போகிறது வந்து ஓடி போகணுனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிடத்தினுடைய ஒரு வசனம் ஏன்னா ஒரு பழமொழின்னு சொல்லுவாள் ஒன்பதாம் இடத்தில் குரு போகும்பொழுது உங்களுடைய ராசியையும் பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக உடல்நிலையில நல்ல ஏற்றம் இருக்கும் மன தைரியம் நல்லபடியாக இருக்கும் ஏன்னா குரு வந்து ஒரு பெரிய சுவர் அதனால் அவர் பார்க்கும் இடம் விருத்தி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அணையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் ஏன்னா ஒன்பதாம் இடத்திலேயே அதாவது குரு போய் உட்காடுறது பெரிய பாகியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம்னு சொல்கிறோம் அதனால பதினொன்றாம் இடத்தில் துர்கங்கள் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த கேதுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியதையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் உழகுது இதன் மூலியமாக பார்த்த சிறு சிறு பிரச்சனைகள் அதாவது உங்களுடைய மனசில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும் இருந்தாலும் குருவின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் பார்வை எட்டாம் இடத்திலும் அது தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்திலையும் உழருது இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி முயற்சிகள் மூலியமாக எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் சகோதரிகள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த ராகு பார்க்கறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த துளாராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க ஆடை நெய்யக்கூடியவர்கள் பால் பதினெடும் தொழில்கள் பால் தொழில்கள் இருக்கிறவங்க அதை தவிர பார்த்து இல்லை ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ இந்த இது வேகமாக செயல்படக்கூடிய வெள்ளை நிற திரவ பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பால் போன்ற பால் பைப்ரோடக்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இந்த வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் ஆனால் இந்த வருஷம் ஒரு பொன்னான ஆண்டாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி இருக்கும் அது தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து திருமணத்தை பண்ணிட்டு குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வழிவோர் போய் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் மொத்தத்தில் இந்த துலா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு சோலிங்கநல்லூர் கோயிலு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லாவித மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக வந்து சேரும்